நீதிமன்றன்றது கோயில் மாதிரி, நீதிபதிகள்ன்றவங்க சாமி மாதிரி. சாமியை நம்ம சாதாரணமான ஆட்கள் சந்தேகப்படலாமா? ஆனா யார நம்புறதுன்னே தெரியல தாசன்னா. நம்ம நிலைமை கிட்டத்தட்ட அப்படித்தான் சார் இருக்குது. நாணயஸ்தங்க மாதிரியே பேசுவாங்க. அவங்க கொடுக்குற அந்த தீர்ப்பை எல்லாம் பார்க்குறப்போ நமக்கு தீர்ப்புன்னு இல்லை, அவங்க கேட்குற அந்த கேள்வியெல்லாம் பார்க்குறப்போ நாடி நரம்பெல்லாம் பொட்டச்சு வெளியில வரும், ரத்தமெல்லாம் உள்ளுக்குள்ள அப்படியே டான்ஸ் ஆடும்னு வச்சுக்கோங்களேன். அப்படித்தான் ஒரு ஃபயர் ஸ்பீச்சா எப்பயுமே அவங்க கொடுக்கறது இருக்கு. ஆனா யாரை எதிர்த்து பேசினாங்களோ, யாரு செய்யறதெல்லாம் அநியாயம் அக்கிரமம்னாங்களோ, வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா அவங்க போய் சேர்ற இடம் அவங்களுக்கு மத்தியிலேயே உட்கார்ந்து நட்ட நடுவுல போயிட்டு அவங்க கூட ஒட்டி உறவாடுறது. நிஜமா சார், நீதிபதிகள் இன்னமும் நம்புறோம், இன்னமும் நம்புறோம், இனிமேலும் நம்புவோம். நீதிபதிகள் நேர்மை தவற மாட்டாங்க, நீதிபதிகள் விலை போக மாட்டாங்க, நீதிபதிகள் தப்பு செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இங்க இருக்கிற எல்லாருக்கும் இருக்கு. ஆனா அந்த நம்பிக்கையை நக்கல் பண்ற மாதிரி சில இடங்கள்ல சில சம்பவங்கள் நடந்தது. நிஜமா சார், அவன் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், அவனை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன், மக்களுக்கு நல்லது பண்ற மாதிரியே நல்லது பண்ற மாதிரியே நானும் பண்றேன். ஆனா இது எல்லாத்தையும் நீங்க நம்பிட்டீங்களாடா? உண்மை நம்பிட்டீங்களா என்ன? ஐயோ பாவம், பவு பவு சும்மா பிராங்க் பண்ணு, எல்லாம் கேமரா பார்த்து சிரிங்க அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து பழிச்சு காட்டிக்கிட்டே இன்னைக்கு நம்ம நிஜமா சார் நடந்திருக்கு. இத நான் சொல்லல, உச்ச நீதிமன்றத்தோட பழைய நீதிபதிகள், அது இல்லாம என்டையர் ஜுடிஷியரி சிஸ்டம், பாஜகவும் நீதிமன்றம் நமக்கெல்லாம் நல்லவங்க மாதிரியே நடிச்சாங்கல்ல நீதிபதிகள், அவங்களுக்கெல்லாம் எப்படி ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் உள்ளுக்குள்ள கொண்டாந்து உட்கார வச்சிருந்திருக்காங்க. இது அத்தனையும் புட்டு புட்டு வச்சிருக்காங்க. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கூப்பிட்டு. என் கையில ஒரு லிஸ்ட் இருக்கு. இந்த லிஸ்ட்டை நான் தேவைப்படும் போது படிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஐயா சஞ்சீவ் கண்ணா இருக்கார்ல, ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்றத்தை முன்னாள் தலைமை நீதிபதி, அவரும் சரி, அவரு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் சொன்னார், நான் எந்த விதமான ஒரு போஸ்டுக்கும் எப்போதும் எப்போதும் எந்த விதமான ஒரு அரசாங்க போஸ்டுக்கு நான் போக மாட்டேன்.
இவராவது பரவாயில்ல, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் சொன்னார். ஐயா BR Gavai, இப்போ உச்சநீதிமன்றத்தோட கரண்ட் தலைமை நீதிபதி, அவர் போகும்போது ஜெய் பீம்னு கத்திட்டு போனவர். எனக்கு தெரிஞ்சு என்டையர் அந்த ஜுடிஷியரி ஹிஸ்டரியிலேயே ஜெய் பீம் ரீசன்ட் டைம்ஸ்ல ஜெய் பீம்னு கத்தி ஐயா அம்பேத்கருக்கு மரியாதை பண்ணிட்டு போன நமக்கெல்லாம் தெரிஞ்ச முதல் நீதிபதி அவர் தான். நமக்கெல்லாம் தெரிஞ்ச அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் நான் எங்கேயும் போக மாட்டேன் வேலைக்கு, அரசாங்க உத்தியோகத்துக்கு. அந்த போஸ்டிங், கௌரவ போஸ்டிங் நிறைய இடங்களை கொடுப்பாங்கல்ல, அதுக்கு நான் இந்த ரெண்டு பேரும் ஏன் இதை அழுத்தி சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பேருக்கும் இப்ப என்ன நடக்கு, ரீசன்ட் டைம்ஸ்ல என்னென்ன நடந்திருக்கு, பாஜக எப்படியெல்லாம் நீதிபதிகளை விழ வச்சிருக்கு. கண்டிப்பா சார், நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு பெரிய நீதிபதி அப்படின்னா ஐயா சந்திரசூட். நம்ம ரீசன்ட் டைம்ஸ்ல பயங்கரமா வேற லெவல் வைரல். ஏன்னா அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் அவர் கொடுத்த ஒவ்வொரு அடியும் அப்படித்தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு மக்களுக்கு எதிரான விஷயங்கள் எதெல்லாம் வந்து இருந்துச்சோ அத்தனை விஷயத்துக்கும் கருத்து சொன்னாப்புல, தீர்ப்பு சொல்லல, கருத்து சொன்னாப்புல. ஐயாவோட அந்த பயங்கரமான வழக்கு நமக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகி குளோஸ் ஆன வழக்கு ரெண்டு வழக்கு. ஒன்னு எலக்ட்ரல் பாண்ட், அந்த தேர்தல் பத்திரம் துவச்சு எடுத்தாப்புலன்னு வைங்கள. இன்னொன்னு ராமர் கோயில் வழக்கு. ராமர் கோயில் வழக்குல மொத்தம் 5 நீதிபதிகள். அன்னைக்கு ஐயா சந்திரசூட்டு கொடுத்த அந்த ஒரு தீர்ப்புனால இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுக்குள்ள எல்லா இடங்கள்லையும் பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நீதிபதி சட்டத்தை மதிக்கணும், அரசியல் சாசனத்தை மதிக்கணும். நம்மக்கிட்ட ஒரு இது லா ஒன்று இருக்கு. அதாவது 1947க்கு அப்புறம் எந்தெந்த கோயில், அது எந்த மதத்தினர் வேணாலும் இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், பௌத்தமா இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம். அந்தந்த மத வழிபாட்டு தலங்கள் அப்படி அப்படியே இருக்கணும், அதை யாரும் தேவையில்லாம நோண்டக்கூடாது, தோண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள வந்து ஒரு சட்டம் இருக்குது. ஆனா இதை உடைச்சு உள்ள போகலாம், கோயிலை ஆராய்ச்சி பண்ணலாம். உண்மையிலே அந்த இடத்துல கோயில் இருந்துச்சா, அந்த இடத்துல மசூதி தான் இருந்துச்சா, இல்ல அதுக்கு முன்னாடி வேற ஏதாச்சும் இருந்துச்சா, தாராளமா உள்ள பூந்து என்ன வேணாலும் நீங்க குழப்பம் பண்ணலாம். ஆக்சுவலி அது குழப்பம் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஐயா கொடுத்தார். அது அவர் மட்டும் தனியாக கொடுக்கல, 5 நீதிபதி அமர்வு, 5 பேரும் சேர்ந்து கொடுத்தாங்க.
அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் ஏகப்பட்ட இடங்கள்ல நினைச்ச இடங்கள் எல்லாம் உள்ள போய் கடப்பாறையை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. உண்மை அதுதான். அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருந்த அந்த 5 நீதிபதிகளும், முதல்ல அந்த 5 நீதிபதிகள் யாருன்னு பார்த்துடும். முதல்ல ஐயா சந்திரசூட், அடுத்து ஐயா அசோக் பூஷன், அடுத்து ரஞ்சன் கோகாய், அடுத்து அப்துல் ஹாசர். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இன்னொன்று எஸ்.ஏ. பாப்தே. அவர் இந்த 5 பேரும் வெறும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மட்டும்தான் இவங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. எல்லா இடத்துலையும் இவங்க ஆளுங்க இருந்திருக்காங்க. உயர் நீதிமன்றத்திலிருந்து சொல்ல முடியாது, கிளை நீதிமன்றத்திலையும் இருந்திருக்கலாம். இப்ப இந்த 5 பேர் என்ன பண்றாங்க, இவங்க எல்லாருமே ரிட்டையர் ஆயிட்டாங்க. இந்த 5 பேரும், இந்த 5 பேர்ல முதல்ல ஐயா அப்துல் ஹசார்ல இருந்து வர்றேன், ஏன்னா அவரும் இதுக்குள்ள இருந்தார். அவரு ஆந்திராவோட கவர்னரா இருக்காப்புல. ரிட்டையர்மெண்ட் ஆன அதே வருஷத்துல டபக்குன்னு ஆந்திராவோட கவர்னரா பாஜக அரசு போட்டிருக்கு. ஐயா எஸ்.ஏ. பாப்தே மகாராஷ்டிராவோட நேஷனல் அந்த லா ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதோட வேந்தரா இருக்கார். அடுத்து ரஞ்சன் கோகாய், சொல்லவே வேண்டாம், ராஜ்யசபா எம்பி. ஆனா இவரோட ஹிஸ்டரி எல்லாம் வேற லெவல். இந்த ட்விஸ்டரை எதிர்பார்க்கவே மாட்டோம். இடையில உட்கார்ந்துட்டு ரஞ்சன் கோகாய் ஐயா இருக்கார்ல, ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்து RSS ஓட இது கிடையாது, சாஃப்ட் தடவி கிடையாது. அவர் ஆரம்பத்துல பாஜகவை எதிர்த்தாரு. ஐயா மோடி என்னென்ன அநியாயம் பண்றாரு புட்டு புட்டு வச்சாரு, பிரஸ் மீட் நடத்தினாரு. இவர் கூட சேர்ந்து ஐயா இவர் இருக்கார்ல ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வரன், அவர் கூட சேர்ந்து ஐயா செல்லமேஸ்வரன் 2018 ரிட்டையர் ஆயிட்டார். இன்னைய வரைக்கும் அவர் எந்த ஒரு பதவியிலையும் கிடையாது. இன்னைய வரைக்கும். அவர் மட்டும் இல்லை, அவரை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்களே நமக்கு தெரியவே தெரியாது, கடைசி வரைக்கும் தெரியாது. இவரு ரஞ்சன் கோகாய் ஐயா பயங்கரமா வந்து இது பண்ணாப்புல, போராட்டம் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஐயா மேல ஒரு சின்ன அந்த மாதிரி கேஸ் லைட்டா வெளியில வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா என்னாச்சுன்னு தெரியல, உள்ள அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியல, அதுக்கப்புறம் ஐயாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே மாறி அந்த பக்கமா போயிட்டு இன்னைக்கு அவர் ஐயா ராஜ்யசபா எம்பி, ராஜ்யசபா ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவா, அதாவது மேல இருந்தவர், மேல இருந்த மனுஷன், அந்த கவுன்சில் இருந்த மனுஷன் ராஜ்யசபா எம்பி தானா பாஜக உள்ள கொண்டு வந்து கொடுத்துருக்கு.
அதுக்கப்புறம் அசோக் பூஷன் ஐயா வந்து நேஷனல் கம்பல்லா அதோட சேர்பர்சன். ஐயா சந்திரசூட்டு இப்ப ரீசெண்டா அப்பாயிண்ட் ஆயிருக்காரு. டெல்லி இருக்குல்ல, டெல்லியோட லா ஸ்கூல்ல ஸ்பெஷல் ஃபேக்கல்ட்டியா, டிஸ்டிங்யூஸ் ஃபேக்கல்ட்டின்னு நினைக்கிறேன் அதுக்கு பேர், ஸ்பெஷல் ஃபேக்கல்ட்டியா ஐயா சந்திரசூட்டை பிள்ளையார் சதுர்த்திக்கு போயிட்டு வந்தாரு ஐயா, ஞாபகம் இருக்கா இல்லையா? அங்கே இப்ப அவர் ஃபேக்கல்ட்டி, அவரை welcome பண்றதுக்காக நிறைய இருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரும் ஒரே கேஸ்ல உட்கார்ந்து இருந்தவங்க. அவங்கவுங்க இப்போ ஒவ்வொரு இடத்துல போய் செட்டில் ஆயிட்டாங்க. இந்த லா கமிஷன் ஒன்று இருக்குல்ல, அது ஒரு விஷயத்த பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பரிந்துரை பண்ணியிருக்காங்கன்னா, ஜட்ஜு வேலைக்கே போகக்கூடாதுலாம் கிடையாது, போஸ்டிங்கே எடுக்கக்கூடாதுலாம் கிடையாது, தாராளமாக அவங்க பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா சூட்டோட சூட்டா பண்ணாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாங்களா, ஒரு 3 வருஷம் ஒரு 4 வருஷம் கொஞ்சம் ஆகட்டும், அதுக்கப்புறமும் உங்களுக்கு அவரை எடுக்கணும்னு தோணுச்சுன்னா அப்ப நீங்க அவரை எடுத்து, எதுக்காக 4 வருஷம் கேப்னா அதுக்கிடையில நிறைய மாற்றம் வரும், நிறைய பேர் உள்ள வந்துட்டு வெளியில போவாங்க. அதாவது பதவின்றது திறமைக்கு கொடுக்கறதா இல்ல அவங்க செஞ்ச தேவையை பூர்த்தி பண்றதுக்காக கொடுக்கறது, அதுதான் தெரியல. இது அந்த சிஸ்டம்குள்ள இருக்காங்க, நமக்கு வர்ற டவுட் இல்ல, அந்த சிஸ்டம்குள்ள இருக்காங்கல்ல அவங்களுக்கு உள்ளேயே வர்ற டவுட். இது எல்லாத்தையும் விட இப்போ ஒரு அம்மா இப்போ ரீசெண்டா ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க. அந்த அம்மா பயங்கரமான பேரு பெல்லா திரிவேதி. இந்த பெல்லா திரிவேதின்ற அம்மா ஆக்சுவலி குஜராத்ல இருந்தவங்க. அவங்க குஜராத்ல இருந்தா வந்திருக்காங்க. குஜராத்தோட ஐயா சிஎம் இருந்தப்போ அவங்களுக்கு லா செக்ரட்டரியா இருந்திருக்காங்க இந்த பெல்லா திரிவேதி. அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு சேஞ்ச் ஆயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு சேஞ்ச் ஆகுறப்போ முக்கியமான வழக்குகள், அதாவது ரொம்ப குரூசியலான இடத்துல இருக்க வழக்குகள், அரசாங்கத்துக்கு எதிராக போற வழக்குகள், அரசாங்கத்துக்கு அட்வான்டேஜா இருக்கிற வழக்குகள், இது அத்தனையுமே அவங்களுக்கு வந்து அசைன் பண்ணப்பட்டிருக்கு. இதை அசைன் பண்ணது ஐயா சந்திரசூட்டுன்றாங்க. சந்திரசூட்டு தான் அசைன் பண்ணாரு. ஆனா இது எல்லாமே பேக் ஸ்டேஜ்ல நடந்திருக்கு. நமக்கு ஒன்லி வீடியோ வர்றது மட்டும்தானே, அந்த கேஸ்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுறது தானே, பின்னாடி என்ன நடந்துச்சு நமக்கு தெரியல இல்ல. இப்போ இந்த பெல்லா திரிவேதி அம்மா ரிட்டையர்மெண்ட், ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் லட்சணம்லாம் தெரியும். ஆனா அந்த ரிட்டையர்மெண்ட்ல இது வரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம் எங்கேயுமே நடக்கல. அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு பார் கவுன்சிலேருந்து ஒருத்தன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கூடி பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. இது அவமானம், கேவலம். ஆனா அவங்களுக்கு அதை பத்திலாம் எந்த கவலையும் இல்லை. அவங்க ரொம்ப ஜாலியா மன நிறைவோட, ஏன்னா அவங்க வந்து இதையெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. அவங்களுக்காக ஏதோ ஒரு இது காத்துக்கிட்டு கிடக்கு, ஒரு பேரை எழுதி வச்சிருப்பாங்க. இது இந்த அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் பல பஞ்சாயத்துகள் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு ஆளுகளை முத முறையா நீதித்துறையில ஆளுகளை கன்வின்ஸ் பண்ணி கூட்டி வர வேண்டியதாக போச்சு. ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்றது எவ்வளவு வேணும், அதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு ஜட்ஜா இருக்கிறப்போ தீர்ப்புகள் எப்படி வேணாலும் வரலாம். அது சில பேருக்கு சாதகமா இருக்கும், சில பேருக்கு பாதகமா இருக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனா இந்த அம்மா கொடுத்த தீர்ப்பு முழுக்க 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 அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக மட்டுமே இருந்திருக்கு. அதுலதான் மொத்த பார் கவுன்சில் அந்த அம்மாவை பேன் பண்ணிருக்கு. ஆக்சுவலி பேன், வரமாட்டோம். இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவ்வளவு ஏன் இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் நடக்கிறப்போ ஓப்பன் ஸ்டேஜில் சொல்லியிருக்காங்க, இனிமேல் என் மனசு குளிர ஆர்எஸ்எஸ்க்காக நான் முழுமையா என்னை ஈடுபடுத்திப்பேன் சொல்லியிருக்காங்க சார் நீதிபதிகள். இனிமேல் நான் பாஜகவுக்கு ஒரு காரியகர்த்தாவா நான் செயல்படுவேன். நீதிபதிகள், அது உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச யார் நீதிபதிகள். ஆனா இந்த மைண்ட் செட்ல இருக்கிறவங்க யோசிச்சு பாருங்களேன், இவங்களுக்கு ஆப்போசிட்டா போக வேண்டிய இடங்கள்ல ஆப்போசிட்டா போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இவங்களுக்கு ஆப்போசிட்டா, அதாவது இவங்களுக்கு ஆப்போசிட்டும் கிடையாது, நியாயப்படி ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு தெரிஞ்ச அப்புறமும் கூட அது தப்புன்னு சொல்றது உங்களுக்கு வாய் வந்திருக்கும். அப்ப உள்ளுக்குள்ள நீங்க எல்லாம் வந்து அவங்க எல்லாம் ஒருத்தரா, அதாவது நீதித்துறைக்குள்ள நீ உள்ள நான் வெளியே, அந்த மாதிரிதான் ஒரு டீலிங் அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருக்கா. பயமா இருக்கா சார்? எல்லாரும் பயப்படுறாங்க. இப்போ இப்ப சொல்லுங்க, கோர்ட்டு கோயில் மாதிரி தீர்ப்பு கொடுக்குற நீதிபதிகள் சாமி மாதிரி நம்பலாமா? இந்த நம்பிக்கை கெடுத்தது யாரு?
கூப்பிட்டு வச்சு போஸ்டிங் கொடுத்தாலும் தயவு செய்து வேண்டாம், ஒரு 2-3 வருஷம் தள்ளி போகட்டும், இதை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். எவ்வளோ பேர் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க ப்ரியாரிட்டி வைஸ்ல. ஒருவேளை நீதிபதிகள் தான் இதெல்லாம் கொடுக்கணும், அவங்கள கௌரவப்படுத்தணும்னு நினைச்சிருந்தா அவங்கள எவ்வளவு பேர் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க சார்? அன்னைக்கு ரிட்டையர்மெண்ட், அடுத்த நாள் வந்து இன்னொரு போஸ்டிங்கு எப்படி வரும்? அப்ப மற்ற நீதிபதிகள்லாம் நீதிபதிகள் இல்லையா? ஏன் அவங்களுக்கு வராதது இவங்களுக்கு மட்டும் போச்சு? தப்பா சொல்லக்கூடாது யாரையும். கேள்வி, அவங்களுக்கு வராதது இவங்களுக்கு ஏன் போச்சு? அவங்கள விட இவங்க எந்த விதத்துல உங்களுக்கு ஸ்பெஷல்? ஏன் இவ்வளவு அவசர அவசரமா அவங்களுக்கு நீங்க அந்த இதை வந்து சமன் பண்ண பாக்குறீங்க? கடன் செய் நன்றி, நன்றியில இருக்க வேண்டியதுதான், தப்பே கிடையாது. ஆனா யாருக்கு இருக்கணும்? அந்த கேள்விதான் வந்திருக்கு. பார்ப்போம் என்ன பண்றாங்க. நன்றி.